இந்த காணொளி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் அப்படின்றத தான் நம்ம வந்து இந்த வீடியோ முழுக்க பேச போகிறோம். தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி இருக்குது. திமுக ஒரு கூட்டணியாக ஒரு அணியாக இருக்கிறது, அதிமுக ஒரு அணியாக இருக்கிறது, பாஜக தலைமையில் ஒரு அணி மூன்றாவதாக உருவாக்கி இருக்கிறது, நான்காவதாக நாம் தமிழர் தனித்து போட்டிடுறாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்? அதற்காக ஒரு 10 காரணங்களை நம்ம வந்து சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 10 காரணங்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து தனித்து போட்டி. 2016 தனித்து போட்டி, 2019 தனித்து போட்டி, 2021 தனித்து போட்டி. 2019 இவரோடு தனித்து போட்டியிட்ட கமலஹாசன் அவர்களோ டிடிவி தினகரன் அவர்களோ இந்த தேர்தலில் கூட்டணிக்கு போயிட்டாங்க. கமல் திமுக கூட்டணிக்கு போயிட்டார். அவர் போட்டியிடவே இல்லை, ராஜ்யசபா ஒரு சீட்டு போதும் அப்படின்னு வாங்கிக்கினார். டிடிவி தினகரன் 5.5% ஓட்டு வாங்கினார் 2019. அவர் இப்போ வந்து 2 சீட்டுக்கு பாஜக கூட்டணியில் போயிட்டார். ஆனால் கூட்டணியே போகாமல் மீண்டும் 7% வாக்கு வாங்கியிருந்தார் 2021 தேர்தலில். மீண்டும் தனித்து போட்டியிடுகிறார். அந்த நிலைத்த தன்மை, அந்த ஒரு காரணத்திற்காக சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்களிக்கலாம். இது வந்து முதல் காரணம். இரண்டாவது வந்து சமூக நீதி. தமிழ்நாட்டில் சமூக நீதி அப்படின்ற வார்த்தையும் புதுசு இல்லை, அதை பேசாத கட்சிகளும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் எல்லாரும் பேசுவாங்க. சமூக பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் அதில் பேச்சு வழக்கில் மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து திமுக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட பெண்களுக்கு 3 இடங்களில் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதிமுக ஒரு இடத்துல, காங்கிரஸ் 2 இடத்துல, பிஜேபி வந்து 3 இடத்துல வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. மற்ற எந்த அரசியல் கட்சியிலும் சொல்லுபடியாக இல்லை. தேமுதிகவில் வாய்ப்பு இல்லை 5 இடங்கள்லையுமே, விசிகாவில் 2 இடங்கள்லையும் வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ் 10 போட்டிட்டு 2 இடங்களில் பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி வேறு எந்த கட்சியிலும் பெண்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் அப்படின்றது கொடுக்கப்படலை. நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் 40 இடங்கள் அவங்க போட்டிடுறாங்க. 20 இடங்கள் ஆண்கள், 20 இடங்கள் பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்திய பாராளுமன்றத்திலேயே 33% தான் பெண்களுக்கான இடஒதுக்கீடாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அது இன்னும் நடைமுறைப்படுத்தலை, அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி 50% இடங்களை கொடுத்துருக்குறாங்க. ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற அவங்களுடைய நிலைப்பாடு அது வரவேற்கத்தக்கது. அந்த ஒரு காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கலாம். மூன்றாவது வந்து அவங்க வந்து இதுவரை 3 தேர்தல்களை சந்தித்திருக்கிறாங்க. 31 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. வாக்குக்கு பணம் கொடுக்காத ஒரு கட்சி அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியலில் அது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு அவங்கள் பெற்ற ஒவ்வொரு வாக்கும் அந்த வாக்குக்கு பணம் கொடுக்காமல் பெற்ற வாக்குகள். வாக்குக்கு பணம் இல்லாமல் இவ்வளவு வாக்குகளை அவங்க வந்து பெற்றிருக்கிறாங்க. வாக்குக்கு பணம் கொடுக்காத ஒரே காரணத்திற்காக கூட அவங்களுக்கு வந்து வாக்களிக்கலாம். நான்காவது வந்து அவங்க வந்து மக்களுக்கான அரசியலை மட்டும் பேசலை, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுகிறாங்க. பறவைகள், விலங்குகள், அடுத்த தலைமுறைக்கான நீர், மலைகள், அதுக்கப்புறமாக காற்று, இந்த மாதிரி அனைத்து உயிர்களுக்குமான அரசியலையும் பேசக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி. இந்த காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கலாம். ஐந்தாவது வந்து நிறைய அரசியல் தலைவர்களுடைய பேச்சை நான் வந்து கேட்டிருக்கேன். நான் வந்து ஒரு 5 இயர்ஸாக இந்த சேனல் வச்சுருக்கிறேன். ஸோ நிறைய தலைவர்களுடைய பேச்சுகளை நான் வந்து கேட்டிருக்கேன், நேர்லேயும் பார்த்துருக்குறேன். எந்த ஒரு குறிப்புமே இல்லாமல் எந்த ஒரு தலைப்பு கொடுத்தாலும் அதில் வந்து வகுப்பு எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளுமை திறன் கொண்ட தலைவர்களாக நான் 2 பேர் தான் பார்க்குறேன். ஒன்று வந்து திருமாவளவன் அவர்கள், இன்னொன்று வந்து சீமான் அவர்கள். அந்த அளவுக்கு 2 பேர்கிட்டையும் ஒரு ஆளுமை திறன் இருக்குது. எந்த டாபிக் கொடுத்தாலும் அவங்க வந்து பேசுவாங்க. மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கணுன்னாலும் எடுப்பாங்க. நீர்நிலைகளை பற்றி பேசணுமா, நீர் அரசியலை பற்றி பேசணுமா, காற்று எந்த அளவுக்கு முக்கியம்னு பேசணுனாலும் சரி, மலைகளினுடைய தேவை, இந்த மாதிரி எந்த டாபிக் கொடுத்தாலும் அதில் ரொம்ப சூப்பராக எல்லோரும் புரிந்து கொள்ள வகையில் பேசக்கூடிய ஆளுமை பெற்ற தலைவர்கள் 2 பேர் தான் தமிழ்நாட்டு அரசியல் நான் பார்த்தவரை சொல்கிறேன். அதில் வந்து ஒன்று சீமான், இன்னொன்று வந்து தொல் திருமாவளவன் அவர்கள். இந்த காரணத்திற்காக சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கலாம். அதே போல் வந்து நிறைய கட்சி கூட்டங்களுக்கு வந்து நான் வந்து போயிருக்கிறேன். நீங்கள் வந்து சென்னையில் இருந்தீங்கன்னா தெரியும், சென்னையில் திமுகவில் சேகர் பாபு அப்படின்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார். திமுகவினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர். அவர் எப்படின்னா எப்படி ஆர்கனைஸ் பண்ணுவாங்க ஒரு கூட்டத்தைனா, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து மார்ச் 1 ஸ்டாலினோட பிறந்த நாள், அது வந்து 70வது பிறந்த நாள்னு வைங்க. அன்னையிலேருந்து 70 நாளைக்கு அவர் வந்து கூட்டம் போடுவார். கூட்டம் போட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுவார். ஒரு நாள் பட்டிமன்றம், ஒரு நாள் கவிதை அரங்கம், ஒரு நாள் வந்து பெண்கள் போற்றுற மாதிரி, சினிமா பிரபலங்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை வாழ்த்துற மாதிரி, இந்த மாதிரி நிறைய கூட்டங்கள் 70 நாளைக்கும் அவர் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவார். அந்த 70 நாளாக ஒவ்வொரு விதமான பரிசு வந்து கொடுப்பார். பெண்களுக்கு புடவை, பாத்திரங்கள், அந்த இந்த மாதிரி குடம், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிசு வந்து இருக்கும். அப்படி தான் அவர் வந்து கூட்டத்தெல்லாம் கூட்டுவார். அப்படி இல்லைன்னா ஒரு கட்சி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஆள் சேர்க்குறாங்கன்னா ஆண்களுக்குனா கோட்டரி கோழி பிரியாணி கொடுப்பாங்க. கூட்டம் முடிஞ்சோடனே 200 ரூபா காசு கொடுப்பாங்க. பெண்களாக இருந்தால் பரிசு பொருட்கள் கொடுப்பாங்க, டோக்கன் கொடுத்துட்டு. இந்த மாதிரி வெவ்வேறு விதங்களில் ஆட்களை திரட்டுற பாணி வந்து இருக்குது. இதில் நிறைய பேர் எக்ஸ்பர்ட்ஸ் ஆர்கனைஸ் சூப்பராக பண்ணுவாங்க. PK Sekar Babu, அதுக்கப்புறமாக வந்து மா சுப்பிரமணியம்லாம் சென்னையில் நல்லா ஆர்கனைசர்ஸ், நல்லா ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், இப்போ வந்து எந்த ஒரு பரிசு பொருளும் கொடுக்காம, இந்த கோட்டரோ கோழி பிரியாணியோ கொடுக்காம, அந்த கட்சி கூட்டத்துக்காக சீமான் அவர்களுடைய பேச வரார் அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். ஒரு துண்டறிக்கையை ஒட்டியிருப்பாங்க. அதை பார்த்து மட்டுமே அவ்வளவு கூட்டம் வந்து சீமான் கட்சிக்கு வரும், சீமானுடைய பேச்சுக்கு வரும். இன்னொன்று வந்து மற்ற எல்லா அரசியல் கட்சிகளும் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்துட்டு போவாங்க. சீமான் கட்சியில் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் கூட்டத்துக்கு வந்தவங்களாம் காசு கொடுத்துட்டு அந்த கூட்டத்துக்கான நிதியை வந்து கொடுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்களிக்கலாம். இன்னொன்று வந்து ஒரு கூட்டம் முடிந்த பிறகு எல்லாருமே வந்து அப்படியே கலைஞ்சி போயிடுவாங்க, மற்ற எல்லா கட்சிகளையும் நான் பார்த்த வரைக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இப்போ வந்து அந்த கூட்டத்துக்கு வந்த அவங்களுடைய தொண்டர்கள் வந்து சேரெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு போவாங்க. அந்த சேரெல்லாம் வந்து இப்போ ஒருத்தர் 4 4 சேர் எடுத்து எடுத்து போட்டுட்டு அந்த சேரை அவங்களே வந்து ஃபுல்லாக எடுத்துடுவாங்க. அதே போல் வந்து ஒரு கூட்டம் முடிஞ்சுது அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த திடலோ அந்த இடத்தையோ பார்த்தீங்கன்னா வெறும் குப்பைகளாக கிடக்கும். அவங்க சாப்பிட்டது இது பண்ணது நிறைய குப்பைகளாக அந்த இடம் ஃபுல்லாக இருக்கும். இவங்க வந்து அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே இவங்களுடைய சுற்றுச்சூழல் பாசறை வந்து அந்த கூட்டம் நடத்த இடத்தை வந்து அங்கே இருக்கிற குப்பைகளெல்லாம் அப்புறப்படுத்திட்டு போவாங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதை வந்து நான் வேறு எந்த கட்சி கூட்டத்துலேயும் பார்த்ததில்ல, நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் மட்டும்தான் பார்த்துருக்குறேன். இந்த ஒரு காரணத்துக்காகவும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கலாம். அதே போல் வந்து நாம் தமிழர் கட்சியில் பேசுவதற்கான நிறைய வாய்ப்புகளை கொடுப்பாங்க. யாராக இருந்தாலும் நிறைய மேடைகளில் அவங்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்பை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸில் ஒரு யங்ஸ்டர் ஒரு கட்சியில் க்ரூம் ஆகிருக்கிறார் அப்படின்னா நீங்கள் வந்து யாரையுமே வந்து சொல்லவே முடியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் நிறைய பேரை சொல்லலாம். காளியம்மாள் அவர்கள், இடும்பாவனம் கார்த்தி அவர்கள், கோவை கார்த்திகா அவர்கள், எழிலரசி அவர்கள், அபிநயா அவர்கள், சல்மான் அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வெளியில் தெரிந்த முகங்களாக இவ்வளவு பேரை சொல்லலாம். மற்ற கட்சியில் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. அதே போல் பெண்களுக்கான பேசுவதற்கான வாய்ப்பு அதுவும் நாம் தமிழர் கட்சியில் அதிகமாக கொடுக்கப்படும். நிறைய பெண் ஆளுமைகளையும் வளர்த்து விட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. பேசுவதற்கான வாய்ப்பை தொடர்ச்சியாக அவங்க வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கான ஒரு அரசியல் இயக்கம் இப்போதைக்கு இருக்கிறதா நான் வந்து பார்ப்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த காரணத்திற்காகவும் நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பளிக்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து என்னென்னா சோஷியல் மீடியாக்களெல்லாம் விருதுநகர் வேட்பாளரும் திருவள்ளூர் வேட்பாளரும் தமிழிலேயே வந்து உறுதிமொழி சொல்கிறதுக்கு அவங்க திணறினாங்க அப்படின்ற செய்திகள்லாம் வருது. நான் நிறைய நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். அவங்க எல்லோருமே வந்து தமிழ்லேயே உரையாடுவாங்க. நம்ம வந்து இப்போ உங்களுடைய ஃபோன் நம்பர் யாருன்னா உங்கள் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னா நம்ம வந்து சரளமாக நார்மலாக பேசுகிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அவங்க எல்லோருமே தமிழ்லேயே சொல்லுவாங்க. காணொலி எப்போ வரும் அப்படின்னு தமிழில் கேட்பாங்க. வீடியோ எப்போ வரும்னு கேட்க மாட்டாங்க, காணொலி எப்போ வரும்னு கேட்பாங்க. முழுக்க முழுக்க தமிழ்லேயே உரையாடுவாங்க. அது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா நான் வந்து அவங்கக்கிட்ட பார்த்தேன். ஏன் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஊடகம் இருக்கு இல்லையா, அவங்க ஊடகத்துறையில் வேலை செய்கிறவங்க கூட தமிழ்லேயே உரையாடுவாங்க. அவங்களும் முழுக்க முழுக்க தமிழ்லேயே பேசுவாங்க. அவங்க என்ன கேட்டால் அவங்க தமிழில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட நான் வந்து பேசியிருக்கிறேன். எல்லாருமே தமிழ்லேயே கான்ஷியஸாக தமிழ்லேயே பேசுவாங்க. அது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அவங்களும் நம்மளை மாதிரி இளைஞர்கள், நிறைய படித்தவர்கள். அந்த கட்சிக்கு வந்த பிறகு அவங்க வந்து இந்த மாதிரி பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. நான் நிறைய பேர்கிட்ட உரையாடியிருக்கேன். எல்லாரும் தமிழில் தான் பேசுவாங்க. அதனால் அது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எல்லோருமே தமிழ்லேயே உரையாடுவாங்க. அந்த தமிழ் உணர்வு அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதை அந்த ஒரு காரணத்திற்காக கூட அவங்களுக்கு வந்து வாய்ப்பை வந்து கொடுக்கலாம். 10வது காரணமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, எனக்கு வந்து நான் கல்லூரி முடிக்கிற வரைக்குமே கூட எனக்கு பிரபாகரன் அவர்களையோ இல்லை வந்து வேலுநாச்சியார் பற்றியோ, தீரன் சின்னமலை பற்றியோ, மருது பாண்டியர்கள் பற்றியோ, பூலித்தேவன் பற்றியோ, தமிழ் முன்னோர்கள் பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது. இவங்க எல்லோரையுமே எனக்கு அறிமுகப்படுத்தியது சீமான் அவர்கள், அவருடைய பேச்சும் தான். தொடர்ச்சியாக அவங்க எல்லாரையுமே இளைய தலைமுறை கிட்ட கொண்டு போய் சேர்த்தது சீமான் அவர்கள் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் தமிழ் உணர்வு, நான் கல்லூரி படித்தவரை எனக்குள்ளே இருந்த உணர்வு அப்படின்றது சாதிய உணர்வு தான் மேலோங்கி இருந்தது.
கல்லூரி முடித்து சீமான் அவர்களுடைய பேச்சு கேட்டு கேட்டு தான் சாதி உணர்வு போய் மொழி உணர்வு வந்து வந்தது. அந்த மொழி உணர்வை இன்றைய இளைஞர்கள்கிட்ட அதிகமாக கொண்டு போய் சேர்த்தது சீமான் அவர்கள் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த 2 காரணங்களுக்காக சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கலாம். ஸோ நான் இப்போ சொன்ன 10 காரணங்களுக்காக நாம் தமிழர் கட்சிக்கும் சீமான் அவர்களுக்கும் நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். திராவிட கட்சிகள் கடந்த 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்டு விட்டார்கள். ஸோ ஒரு புதிய முகம், ஒரு புதியவர்களுக்கு நம்ம வந்து வாய்ப்பு கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.